Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம். மீன் உண்டு பார்த்துக்கிடுங்க. தீர இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. நல்ல முட்டி மீன், அயலை, கிளாத்தி, கண்ணங்குழி சாலை, துப்பி ஆலை, கோழி அமரையில் எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்குது. சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷான மீனாக இருக்குது. அது பாறை மீனில் ஒரு சைஸு உருண்டை பாறையெல்லாம் நீண்டுக்கிட்டு இருக்குது. சின்ன சப்பை பாறையுமே இருக்குது பாருங்கள். சாலை மீன் கொஞ்சம் பெரிய சைஸு சாலை மீனாக தான் இருக்குது. இது கோழியமரலும் பெருசாக இருக்குது. இதெல்லாம் வாங்கினோன்னா நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், துண்டை நிறைய விழும். வாங்கும்படியான நல்ல மீனெல்லாம் இவங்கக்கிட்ட இருக்குது. இவங்க எப்போவுமே நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனெல்லாம் கொண்டு வரவங்க. அதனால் பார்த்து வாங்கலாம். மஞ்சள் பாறை சின்ன சைஸு, அந்த உருண்டை பாறை பார்த்திங்களா எவ்வளவு இருக்குன்னு. எல்லாமே நல்ல மீனாக தான் இருக்குது, வாங்கும்படியாக இருக்குது. இது அடுத்தவங்க வந்து இவங்க விற்கவும் செய்வாங்க, வெட்டியும் கொடுப்பாங்க. இந்த புளி மீன் பார்த்தீங்களா வாயான்னு பழந்துக்கிட்டே இருக்குது. இது எப்போவுமே அப்படி தான். நிறையன்னா இது மாதிரி தான் வாயை பிளந்துட்டு கிளி மூக்கு மாதிரி இருக்கும். நல்ல சீலா மீன் இருக்குது. சீலா மீனெல்லாம் இப்போ கொஞ்சம் குறவு. எல்லாம் வர ஆரம்பிச்சுன்னா என்றைக்கும் சீலா மீன் இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் குறவு தான். ஆனாலும் இன்னும் இரண்டு மூணு பேர்கிட்ட இருக்குது. அதுவும் ரொம்ப குட்டி மீன் இல்லை, நல்ல சைஸு பரவாயில்ல, நல்ல மீனாக தான் இருக்குது. அயலை பாருங்கள், நல்ல பெரிய சைஸ் அயலையாக இருக்குது. அதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. முட்டி மீன், வரி முட்டி, உருண்டை முட்டி அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக இருக்குது. சீலா மீன் பாருங்கள், பெருசு சிறுசாக பேசின நிறச்சி வச்சுருக்காங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இவங்கக்கிட்ட சின்ன சாலை மீனும் இந்த இறாலும் இருக்குது. இறாலு கூறு வச்சு வச்சுருக்காங்க, வாங்கலாம். இது வந்து அயலை, அயலையுமே நாலு மீன் தான் வச்சுருக்காங்க. நாலு நாளாக எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம தான் இனி பேரம் பேசிக்கிடணும் கொஞ்சம். சில மீன் பேரம் பேசலாம், சில மீன் அங்கே பெருசாக பேரம் பேச இருக்காது. ஒரு சின்னதெல்லாம் வச்சு தருவாங்க கூடுதலாகவே. இப்போ நாலு பதில் அஞ்சு தரேன் அப்படின்வாங்க. சாலை மீன் என்ன கூறு ஐம்பது ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. ஒரு சாலை ரெண்டு சாலை எக்ஸ்ட்ரா கேட்டு நம்ம தான் வாங்கணும், அந்த மாதிரி இருக்கும். இந்த அயலை வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்குது பார்த்தீங்களா. ரொம்ப சின்ன சைஸுன்னு சொல்லுறதுக்கு இல்லை, நல்ல சைஸ் உள்ள அயலையாக தான் இருக்குது. ஒரு சைஸு சப்பை காரை இருக்குது. கிளாத்தி, கணங்குழி சாலை சின்னது தான் இவங்கக்கிட்ட எல்லாமே. சின்ன சைஸு மீன் அவ்வளோதான் இருக்குது எல்லாம். நம்ம தான் நமக்கு ஏற்ற மீன் பார்த்து நல்லதா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா, நமக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து தான் வாங்கணும். கிளாத்தி கொஞ்சம் பெரிய சைஸு கிளாத்தியாக தான் என்னென்ன வச்சுருக்காரு. இதெல்லாம் வாங்கிட்டு இங்கே உரிக்கிறவங்க இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட கொடுத்து உரித்து வாங்கிட்டு போனோன்னா ஈஸியாக இருக்கும். கண்ணங்குழி சாலை, நெத்தலி, இறாலு, அயலை அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக நிறைய வச்சுருக்காங்க. சுபின் வந்து துண்டு மீனாக வச்சுருக்கு, எப்போவுமே துண்டு மீன் தான் வச்சுருப்பார். இவங்க பாருங்கள், இந்த பால்கார குஞ்சு வச்சுருக்காங்க. அவ்வளோ பால்கார குஞ்சியுமே ஐம்பது ரூபாய் தான். அப்புறமா இந்த வெளமீன், அடவா மீன், கண்ணங்குழி சாலையில் இவங்க வித்தியாசமாக அந்த உருண்டை கண்ணங்குழி சாலை வச்சுருக்காங்க. புள்ளிக்கலவாவுமே இருக்குது. அப்புறம் கலங்கு மீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க. இது தேடு மீனுன்னு சொல்லுவோன்னே இல்லை, பழைய காலத்தில் நிறைய வரும். இதுக்கு மீசை முளைச்சிருக்குமே, அந்த தேடு மீன் தான். ஆனால் இது கலங்கு மீனும் சாப்பிட நல்லா இருக்கும். சுஜினுமே நிறைய துண்டு மீன், பாறை மீனை கால் துண்டு வச்சு வெட்டி வச்சுருக்காங்க. இதுலேயுமே சின்ன துண்டாக்கி கேட்டான்னா சின்ன துண்டாக்கி தருவாங்க. நம்ம காசு தக்கன நூறுரூபாய் வெட்டி தாங்க, இருநூறுபாய் வெட்டி தாங்கன்னு கேட்டால் தருவாங்க. பார்த்தீங்களா, இந்த கண்ணங்குழி சாலைக்கும் அந்த சப்ப கண்ணங்குழி சாலைக்கும் வித்தியாசம் இருக்குது. இது கொஞ்சம் நீண்டுக்கிட்டு உருண்டையாக இருக்கும். இது நல்ல சதக்கட்டியோடு இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். இவங்க துண்டு மீனும் வச்சுருக்காங்க, சாலை மீனும் வச்சுருக்காங்க. துண்டு இந்த தலை துண்டு, வாலடி துண்டு இல்லைன்னா நம்ம கொஞ்சம் பேரம் பேசலாம். நடு துண்டு எல்லாம் நூறுரூவானா நூறுரூபா தான். சின்ன சைஸு நண்டு வச்சுருக்கு. இது வந்து ரசம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. சின்ன சாலை கூறு வச்சு வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் சின்ன சைஸு சாலை. துண்டு மீனுமே இருக்குது அவங்ககிட்ட. இந்த நண்டு சதைச்சி போட்டு ரசம் வச்சோன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் இறால், வங்கடை, வங்கடை நிறையவே வச்சுருக்காங்க. அயலை, கண்ணங்குழி சாலை அப்படின்னு சொல்லிட்டு மீன்கள் இருக்குது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷான மீனாக தான் இருக்குது. ஒரு சிலது நமக்கு பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிடலாம். மற்ற மாதிரி எல்லாம் நல்ல மீனாக இருக்குது. சாலை மீன் இவங்களுமே கூறு வச்சு வச்சுருக்காங்க. இப்போ சாலை மீன் இல்லை அவங்க கூறு வச்சுருக்காங்கன்னா அது எண்ணி தான் வச்சுருப்பாங்க. நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருந்து கேட்டு வாங்கிடணும். இவங்களும் கார மீன் வச்சுருக்காங்க. ஒரு சைஸு மஞ்சள் வரிக்காரை இருக்கும்ல, அது சின்ன சைஸ் தான் அது இருக்குது. இவங்கக்கிட்ட நிறைய கூறு வச்சு வச்சுருக்காங்க. பேசி நிறச்சி வச்சுருக்காங்க. இந்த அண்ணாவும் அந்த கணஞ்சோங்குழி சாலை உருண்டது, சாலை மீன், துண்டு மீன், நெத்திலி மீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. நெத்திலி இப்போ எல்லாமே அந்த சின்ன சைஸு நெத்திலி தான் வருது. இந்த வங்கடை பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, இது வாங்கினோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். உரிக்கவே ஈஸி, சட்டு புட்டுன்னு உரித்து துண்டை போட்டு வாங்கிடலாம். பெரிய வங்கடை மீன் தான், நல்லதாக இருக்குது பாருங்கள். இறாலுமே இருக்குது இவங்கக்கிட்ட. கொஞ்சம் பெரிய சைஸ் இறாலு தான். அயலை, குட்டி நண்டு, கொஞ்சம் நீஷிட்ட தான். ஆனால் பெரிய சுர மீன் என்னமோ துண்டு போட்டு வச்சுருக்காங்க. சாலை மீனும் கூறு இருக்குது. மீன் இன்றைக்கி ஜெனிஷிட்ட கம்மியாக இருக்குது, வித்தாச்சு போல். வள மீன் இருக்குது, செம்பல்லி மீன், வள மீன் பெரிய சைஸாக இருக்குது. வங்கடை எல்லாமே சூப்பராக இருக்குது.
நல்ல மீன் தான் பாருங்கள். சூப்பரான மீனெல்லாம் வச்சுருக்காங்க. இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதெல்லாம் பேரம் பேசணுன்னே இல்லை, கொஞ்சம் ஏதோ கேட்டு நம்ம வாங்கிடலாம். ஏன்னா அவ்வளவுக்கு நல்ல மீனாக இருக்குது பார்த்துடுங்க. இவங்களும் கிளாத்தி மீன், துண்டு மீன், நெத்தலி, சாலை, இறால் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டியாக வச்சுருக்காங்க. பார்த்து வாங்கும்படியாக தான் இருக்குது. இது மாதிரி மீன் வாங்கணுன்னா மண்டே மார்க்கெட்டில் காலையில் வரணும் பார்த்துடுங்க. ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் வந்தால் நிறைய மீன் இருக்கும். பார்த்து வாங்கலாம். நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும், வெரைட்டியாகவும் கிடைக்கும். முள்ளும் தலையும் வாங்கலாம். இறால் பாருங்கள், கொஞ்சம் நல்ல இறாலாக வெள்ளை இறாலாக இருக்குது. எப்போவுமே சோப்பு இறாலை விட இந்த இறாலுக்கு கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும். பெரிய மீன் வெட்டிட்டு முழு தலையும் வச்சுருக்காங்க. நம்ம மீனுமே இருக்குது, முள்ளும் தலையும் இருக்குது இவங்ககிட்ட. இவங்க எப்பவும் பெரிய மீன் தான் வச்சுருப்பாங்க. இறால் இது கிலோ தான், கிலோ அஞ்சூறுரூபா அப்படின்னு சொன்னாங்க. இந்த அண்ணாவும் துண்டு மீன், பாறை துண்டு தான் வச்சுருக்கு. தாசனா நல்ல துண்டாக இருக்குது. முள்ளந்தலையும் யாரோ வாங்கிட்டு போயிருக்கு. அதனால் இப்போ வால் த அப்புறம் தலையடி துண்டாக இருக்குது. இவங்க பாறை மீனில் சின்ன சைஸு பாறை சுண்ணாம்பு வாழை வச்சுருக்காங்க. சுண்ணாம்பு வாழை நல்லா ஃப்ரெஷ்ஷான வாழையாக இருக்குது. நம்ம வாங்கும்படியாக இருக்கிற ஆளுமே கூறு வச்சுருக்காங்க. இது மாதிரி காலையில் வந்தால் நமக்கு ஏற்றாப்புல உள்ள மீனெல்லாம் பார்த்து எடுத்து வாங்கலாம் பார்த்துடுங்க. ஆனால் காலையில் வரணும், அவ்வளோதான். பிந்தி வந்தோன்னா மீன் கொஞ்சம் என்ன சேதாரம் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் சேதாரம் எல்லாம் இல்லாமல் நல்லதாக வாங்கணுன்னா காலையில் வந்து பார்த்து நம்ம பைசா தக்கன என்ன மீன் வேணுமோ பார்த்து வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.